ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி காலையில் ஹெல்த்தியாக சாப்பிட்ணும், டயட் சாப்பாடு சாப்பிடணும்னு யோசித்தேன். டக்குன்னு நைட்டே ஊற வச்சு காலையிலே ஊற வச்சு முளை கட்டி வச்சுருக்கேன் பச்சை பயிறு. நீங்கள் அப்படியே வேக வச்சாலும் இது ஊற வச்சாலும் பரவாயில்ல, நான் முளை கட்டிருக்கேன், நல்லா ஸ்ட்ரென்த்து வேணும். அப்புறம் ஒரு பச்சை மிளகா, ஒரு சிறு துண்டு இஞ்சி, உப்பு எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கணும். அப்புறம் உங்களுக்கு வந்து ஓட்ஸ் நான் ஊற வச்சுருக்கேன் ஸ்ட்ரென்த்துக்காக. ஓட்ஸ் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன், அதையும் கொஞ்சம் ஒரு ஓட்டு ஓட்டிடுவேன். அப்படி இல்லைன்னா அவுள் ஊற வச்சா அப்படியே நல்லா தண்ணியை வச்சுட்டு புழிஞ்சு எடுத்துருங்க, அவ்வளோதான். இது அவ்வளோத்தையும் நம்ம இப்போ அரைக்க போகிறோம். மெயின் என்னென்னா வெயிட் லாஸ் குறைக்கும், அப்புறம் ஜீரண சக்தி நல்லாகும். அப்படிப்பட்டதை நம்ம ஏன் விடுவானு தான் உடனே செஞ்சுட்டேன். இது அவ்வளோத்தையும் இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். தேவைக்கேற்ப உப்பும் போட்டாச்சு, அரைக்க போகிறோம். எல்லாத்தையும் அரைச்சாச்சு, இதை வச்சுருக்கோம். வேணும்னா ஒரு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தோசைக்கு தான் நமக்கு ஹெல்த்தியான தோசை. இதுக்கு சூப்பர் டாப்பான தக்காளி வெங்காய சட்னி தான் அரைக்க போகிறோம். அதுக்கு சின்ன துண்டு சின்ன வெங்காயம் தான், நோய் எதிர்ப்பு சக்தி, டேஸ்ட்டு எல்லாம் சின்ன வெங்காயம், குடமிளகா, பச்சை மிளகா, கொத்தமல்லி நோய் எதிர்ப்பு சக்தி. இது அவ்வளோ இதில் போட்டுருவோம். போட்டுட்டு கலக்கிப்போம். ரொம்ப சிம்பிள். காலையில் ஹெல்த்தி, குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், பெரியவங்களுக்கு கொடுக்கலாம், ஜிம்முக்கு போகிற தம்பிமாருங்க சாப்பிட்லாம், வாலிப பிள்ளைங்க சாப்பிடலாம், எல்லாம் அவ்வளோதான். தோசை ஊற்ற போகிறோம், எல்லாம் ரெடி. ஸ்டவ் பற்ற வச்சாச்சு. இது மாதிரி தோசை நல்லெண்ணெய் தான், நல்லெண்ணெய் ரொம்ப ஸ்ட்ரென்த்து, எலும்புக்கு பலம், எல்லாம் பார்த்து பார்த்து டயட் ஃபுட்டு. அவ்வளோதான், தடவியாச்சு. இனிமேல் நம்ம தோசை ஊற்ற போகிறோம். இல்லை குட்டி குட்டியாக தான் ஊற்றணும் இதுக்கு, ஏன்னா வேகணும்ல. ரொம்ப ஃபுல்லாகிடும் வயிறு, ஹெல்த்தியாக இருக்கும். அன்றைக்கி ஃபுல்லாக நமக்கு சூப்பராக இருக்கும். ஊற்றியாச்சு. ஒட்டே ஒட்டாது, சூப்பராக வரும். ஃபஸ்ட்டு இது நடுவில் இருக்கிறத எடுத்துருவோம். அப்படியே ஒன்று ஒன்றா மாற்றிக்கணும். எவ்வளோ அழகாக வெந்துச்சு பாருங்க ப்ரௌனிஷாக. ஸ்லோலே தான் வச்சு வேக ரெண்டு பக்கம் எவ்வளோ சூப்பராக வெந்துச்சு பாருங்க. இனிமேல் எடுக்க போகிறோம். பச்சை பயிறு போட்டு நல்லா சூப்பரான நமக்கு கார சட்னி ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லுவோம். ரொம்ப ஹெல்த்து. நான் 18வது நாள் இது டயட்டு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இது வந்து கொஞ்சம் ரொம்ப வந்து வெயிட் லாஸ் குறைக்கணும் தான் இதை போடவே ஆரம்பித்தேன். சாப்பிட்டு பார்ப்போமா? சட்னியும் எடுத்தாச்சு, சாப்பிட போகிறேன். செம்ம டேஸ்ட்டுங்க. அந்த வாடை கூட நம்ம பாசி அந்த பாய்ச்சம்பருப்புலாம் போட்டு ஊற வச்சு அரைச்சிருக்கோம் பாருங்க, பச்சை வாடைலாம் இல்லை, நல்லா வெந்து இந்த வெங்காயம் தக்காளிலாம் கூட ரொம்ப சூப்பராக ஒரு ஹெல்த்தி. காலையில எத்தனை பேருக்கு இப்படி கிடைக்கும் சொல்லுங்கள். நம்ம எல்லாருமே செஞ்சு சாப்பிடுவோம், ஆரோக்கியமாக இருப்போம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக.